வேப்பிலைக்காரியாய் உன் வீடு தேடி உன் காளி வந்துவிட்டேன் என் தங்கமே. வாழ்க்கையில் சில பேர் நம் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள். சில பேர் உங்கள் மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை உங்களுக்கு பரிசளித்திருப்பார்கள். அவர்கள் உங்களை காயப்படுத்தினார்கள், உங்களுக்கு துரோகம் செய்தார்கள், உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள். உங்கள் மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள். அந்த கர்மத்திலிருந்து யாரும் தப்புவது இல்லை. எல்லோரும் அதே மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். நீங்களும் தலை உயர்ந்து எடுக்கும் காலத்தில் நுழைந்து விட்டீர்கள். எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டி செல்லும் மனதை இதற்கு முன்னர் உங்களிடத்தில் இருந்ததா என்று யோசித்து பாருங்கள். இப்போது உங்கள் பாதையில் நீங்கள் உங்கள் வெற்றிக்கு தனியாய் உழைக்கத் தொடங்கிவிட்டீர்கள். இனிமேல் உங்களுக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான். தடைகளை தகர்த்து உங்கள் தடயங்களால் உங்கள் வாழ்க்கை வெற்றியாய் அமையப் போகிறது. எதற்கும் வருந்தாதே. உங்களை அழுத்தும் எல்லாவற்றையும் துணிந்து தூர எறிந்து நடை போடுங்கள். உங்கள் வாழ்வில் நீங்கள் பார்த்த விஷயங்கள் உங்கள் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்புதான் உங்கள் எண்ணங்களாய் வெளிப்படுகிறது. உங்களை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு என உங்களுடைய கண்ணீர் அனைத்திற்கும் இறைவனிடம் பதில் இருக்கிறது. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உங்கள் பிடிவாத குணம் தெரிகிறது. அது என்றைக்கு மாறுகிறதோ அன்று உங்களிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நடக்கும். அதனால் நீங்கள் எதற்கும் பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள். உங்களில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை இந்த இறைவன் ஏற்றுவான். நீங்கள் ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவீர்கள். மனதை உற்சாகப்படுத்து. உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. காலம் உனது உயிராகும். அதை வீணாக்குவது உன்னை நீயே கொலை செய்வதற்கு ஒப்பாகும். ஒழுக்கமுள்ள மனிதன் பெருந்தன்மையும் மரியாதையும் கலந்த சொற்களையே பேசுவான். மனத்தினால் தீமையை மறப்பது மட்டும் போதாது. ஒவ்வொரு நாளும் தீமையை விலக்கி அதனை அறிதல் வேண்டும். நன்மையை மனத்தினால் அங்கீகரித்தால் மட்டும் போதாது. அதனை பின்பற்றிட முயற்சியினால் ஒவ்வொரு நாளும் நன்மையை செய்து அதனை அறிதல் வேண்டும். முயற்சி செய்கின்ற வரை நம் திறமை நமக்கே தெரியாமல் போய்விடும். முயற்சி செய், முயற்சி திருவினையாக்கும். எல்லா இடங்களிலும் துரதிர்ஷ்டம் உன்னை துரத்துகிறது என்று நீ எண்ணுகிறாய். அது முற்றிலும் தவறான எண்ணம். உன் விதியாலும் ஆசைகளாலும் இக்கட்டான சூழ்நிலையில் எடுத்த முடிவுகள்தான் இந்த நிலைக்கு இழுத்து சென்று விட்டன. கவலை வேண்டாம், அனைத்தும் முடிவுறும். நம்பிக்கையோடு செயல்படு. எப்போது என்ன நடக்குமோ என்கிற பயம் உன்னை சூழ்ந்திருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது. முதலில் மனதை ஒருநிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது.
எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. உன் கண்ணீரை வீணாக்காதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவது இல்லை. நீ அவர்களை பற்றியே யோசித்து மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் சுணக்கமாகிறது. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. அவர்களுக்கு தீமை செய் என்று கூறவில்லை. அவர்களே உன் தேவை அறிந்து உன்னை தேடி வரும் பட்சத்தில் நீ உதவி செய். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். தைரியமாக நம்பிக்கையோடு செயல்படு, நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. விழுந்தாலும் நீராக விழு என்று ஒரு பழமொழி உள்ளது. ஒரு மனிதன் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான பாடம் என்னவென்றால், இந்த உலகம் வலி நிறைந்தது என்பது அல்ல, அதை மகிழ்ச்சியாக மாற்றுவது அவனால் சாத்தியமாகும் என்பதே ஆகும். உன்னுள் நீ புலம்பிய நாளெல்லாம் இனி மறைந்து போகப் போகிறது. உன்னுள் புத்துணர்வை ஏற்படுத்தும் நிகழ்வுகள் எல்லாம் இனி உன்னிடத்தில் இருந்து நானே நடத்தி வைக்கப் போகிறேன். உன் நிமிடங்களை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். உன் கஷ்டங்களை நான் உணர்கிறேன். நீ உன் மனதில் வைத்து புழுங்கி அதை நினைத்து நீ கதறும்போது என் மனம் துடிக்கின்ற துடிப்பானது எப்படி என்று என் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. உனக்கான விஷயம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அவசரப்படாதே. நமக்கு இது கிடைக்குமோ நடக்குமோ என்று எண்ணாதே. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். நீ மற்றவர்களுக்கு நல்லதுதான் நினைக்கிறாய். கர்மா என்றதால் அது வேறு கோணத்தில் நிகழ்கிறது. அதனால் நீ கவலை கொள்ளாதே. உன் மனதை நான் அறிவேன். நீயும் உன் வாழ்க்கையும் என் பொறுப்பு. நான் கவனித்துக் கொள்கிறேன். உனக்கான பாதையாய் நான் இருந்து உன்னை அதில் என் கைப்பிடித்து நடக்கச் செய்வேன். இன்று நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை நான் நிறைவேற்றுவேன். நீ என்றிலிருந்து சாயியே கதி எனவும் எல்லாமே என் சாய் பார்த்து கொள்வார் எனவும் என்மேல் முழு நம்பிக்கை வைத்தாயோ அன்றிலிருந்தே உனது வாழ்வின் அனைத்து சுக துக்க நிகழ்விற்கும் நானே பொறுப்பாவேன். உன் கண்ணில் எப்போது கண்ணீர் வடிந்தாலும் அதை துடைத்து உன் கஷ்டத்தை போக்க உன் சாயப்பாவாகிய நான் உன் இல்லம் தேடி வருவேன். இன்று கூட உன் கண்ணீரை துடைக்க உன் வீட்டிற்கு அணிலாய் வந்தேன். நீ உணவளிக்கவில்லை. என்னை அலட்சியம் செய்து என்னை விரட்டிவிட்டாய். எல்லா உயிரையும் நேசி. நான் என் உண்மையான உருவத்தில் வருவேன் என்று எதிர்பார்க்கக்கூடாது. நான் உனக்காக எந்த ரூபத்திலும் வருவேன். அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு நீ மௌனமாக இரு. நிதானமாகவும் இருக்க கற்றுக்கொள். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றி தருகிறேன். அதற்காகத்தான் உன் முன் தினமும் நான் பளிச்சென்று ஓரறிவு முதல் ஆறறிவு உயிரினங்களாக உன் நிலைக்கு தகுந்தவாறு உன்னிடமிருந்து சொற்ப உணவு அல்லது தட்சணை பெறுவதன் மூலம் உன் வினைகளை போக்க காத்திருக்கின்றேன். இதை புரிந்தவன் உடனுக்குடன் பலன் பெறுவான். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும் நீ கொடுத்தது காத்து நிற்கும். அதுவும் உன்னிடமிருந்து பெறுவது இந்த சாயப்பா என்பதால் உனக்கான கிடைக்கவிருக்கும் பலன் கடுகளவு இருந்தாலும் அது ஒரு பனங்காய் அளவாக மாற்றி தருவேன்.
அசாத்தியம் என்று நினைக்கும் பல விஷயங்களையே சர்வ சாதாரணமாக சாத்தியமாக்கும் நான் நீ கேட்கும் சாத்தியமானவற்றை செய்ய மாட்டேனா என்ன? நீ கேட்ட அனைத்தும் முடியும் தருவாயில் உள்ளது. அதனால் உன் எண்ணங்கள் விரைவில் வண்ணங்களாகும், வாழ்க்கை வளமாகும். நினைத்த இலக்கை நோக்கி நிற்காமல் நகர்ந்து செல்வாய். இலக்கும் விரைவில் உன் வசமாகும். நான் இருக்கிறேன் உன்னோடு என்பதை ஒரு பொழுதும் மறவாதே. என்னுடைய கதைகளை மனதில் இருத்திக் கொள்ளுங்கள், கடைபிடியுங்கள். உங்கள் கோரிக்கைகள் எதுவானாலும் நிச்சயமாக நிறைவேறும். கர்மவினை எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் கன நேரத்தில் அது நசுக்கப்பட்டுவிடும். என் அனுகிரகம் உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும். எப்போதும் என்மேல் நம்பிக்கை கொண்டு நல்ல விதையை விதைத்து கொண்டால் பலன் கிடைக்காமல் போகாது. என்னுடையது எனக்கு மட்டுமே என்ற பாவத்துடன் நாட்களை கடத்தி தேவை ஏற்பட்ட போது எனக்கு யாரும் இல்லை என்று கருதினால் பிரயோஜனம் என்ன? தானம் செய்தது வீண் போகாது. ஆறுதல் சொன்னால் அது வீணாகாது. உதவி வீணாகாது. நல்ல சொற்கள் வீணாகாது. அன்பு வீணாகாது. தேவை நேர்ந்த போது அதிக பலனை இக்குணங்களே அந்த இறைவனின் வடிவத்தில் பிரத்யட்சமாக்கும். இப்படி சேர்த்து வைத்தது எதுவோ அது மட்டுமே ஜீவர்களுடன் வரும், உயர்ந்த கதியை நல்கும். ஆகையால் பிரம்ம ஞானத்தினால் பெரும் பிராப்தியை இவ்விதமாகவும் பெற முடியும். என் சொற்களை என்றும் மறந்து விடாதே. வாழ்க்கையில் நிகழும் இன்பமோ துன்பமோ எல்லாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதை பொறுத்துதான் வாழ்க்கையின் நினைவுகள் அமையும். துன்பம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் விலகிவிடுமா என்றால் இல்லை. அதனை அனுபவித்து அதை எதிர்நோக்கி கடந்து வந்துதான் ஆக வேண்டும். அனைத்தும் நீ எடுக்கும் மனப்பக்குவத்தில் தான் அமைந்துள்ளது. இன்பமோ துன்பமோ அடிபட்டால் வலிக்கும் என்று தெரியும். அடிபட்டவுடன் நீ அழுகிறாய். உன் மனதில் வலிக்கிறது என்ற உணர்வு தோன்றியவுடன் உன் கண் கலங்குமல்லவா? அதற்காக இனிமேல் எங்கேயும் செல்லக்கூடாது, நகரக்கூடாது, அப்போதுதானே வலிக்காது அடிபடாது என்று யோசித்தால் வாழ முடியுமா? அதை போலத்தான் துன்பம் காயப்படுத்தும் என்றும் தெரியும், அது வலிக்கும் என்றும் தெரியும். அதை தைரியத்துடன் ஒரு முறைக்கு இரண்டு முறை நிமிர்ந்து பார், அது உன்னை என்ன செய்கிறது என்று. மனம் தளராதே, உன்னால் முடியும் என்றே போராடு, துணிந்து நில். வெற்றிக்கனிகளை நிச்சயமாக நீ பறிப்பாய். என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக காத்திருக்கின்றேன். நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது. அது நிச்சயமாக கண்டிப்பாக நிறைவேறியே தீரும் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உன்னுடைய சந்தோஷத்திற்காகத்தான் நானும் உனக்காக உழைத்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் மறுபடியும் நீ வேண்டியதுதான் வேண்டும் என்று என்னிடம் அடம் பிடிக்கின்றாய். உன் தந்தையாக நான் என்றுமே உனக்கு நல்லதுதான் செய்வேன். அதனால் இனி நீ என் மீது மட்டும் கவனத்தை செலுத்து. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் விதியை என்னால் மாற்ற முடியும். நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு.
என் குழந்தையான உனக்காக சாயப்பா நான் உன் அனைத்து கர்மாக்களையும் தாங்குகின்றேன். நீ என் பூஜையில் மட்டும் கவனத்தை செலுத்து. கஷ்டங்கள் தீரும் முன்னரே நீ அதை பொறுக்க முடியாமல் பாபாவே கைவிட்டு விட்டார், காப்பாற்ற இனி யார் இருக்கிறார்கள் என்று எண்ணி நீ கலங்க வேண்டாம். எந்த ஒரு குறிப்பிட்ட நிலையிலும் என் பக்தனுக்கு மோசமான நிலைமையை ஏற்பட விட மாட்டேன். விரைவில் காப்பாற்றுவேன். நம்பிக்கை வை. ஆராய முடியாத பெரிய காரியங்களையும் எண்ண முடியாத அதிசயங்களையும் நான் உனக்காக செய்ய போகிறேன். பொறுமையுடன் காத்திரு. உன் சக்திக்கு மீறி நீ சோதிக்கப்படுகிறாய் என்றால் நீ எனக்கு மிக நெருக்கமானவர் என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நான் உன்னை கைவிட மாட்டேன். நானே வழித்துணை எனவும் என்னையன்றி வேறெதுவும் அறியா குழந்தை நீ என்பதையும் நான் அறிவேன். நானே உலகம் என வாழும் என் குழந்தைக்கு நல்வாழ்க்கையை அமைப்பது எனது கடமை. உன்னை போல வாழ வேண்டும் என ஊரே உன்னை உதாரணமாக காட்டும் வண்ணம் உன்னை நான் வாழ வைப்பேன். உன் கஷ்டத்திலிருந்து என் கரம் கொண்டு உன்னை காப்பாற்ற வந்துள்ளேன். இதை காது கொடுத்து கேட்டுக்கொள். விரைவில் உன் கஷ்டம் அனைத்தும் தீரப்போகிறது.